ஹாய், இப்போ வந்து மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மசாலா வந்து என்னென்ன போட்டு அரைக்கலான்ட்டு பார்த்துக்கலாம். மீன் வந்து இந்த ஏரி மீன் இது. ஏரி மீன் இது குழம்பு செஞ்சால் நல்லா டேஸ்ட் இருக்கும் இது. இந்த மீன் எடுத்து வச்சுக்கிறேன். க்ளீனாக கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். மசாலா போடல, ஏன்னா மசாலா எல்லாம் அரைக்க போகிறோம். அதுக்கு பச்சையாகவே அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து இங்கே தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து போட்டு மிக்சியில் அரைக்க போகிறேன். வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா போட்டுட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். கூட வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு கூட போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி செய்யுதுன்னு. வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். கடாய் வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு பிறகு நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிட்டோன்னே வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பிடிச்சி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். போட்டு இது வந்து நல்லா இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம். பச்சை வாசனை போகிற வரலும் இது வந்து இப்படியே வதங்கிட்டோம். கூட வந்து மஞ்சத்தூள், இப்போது இந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதங்கிட்டோம். இது போட்டுட்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இது பச்சை வாசனை எல்லாம் போயிட்ட பிறகு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறோம். நாங்கள் வந்து கம்மியாக தான் காரம் சாப்பிட்றோம், அதனால நாங்கள் கம்மியாக போட்டுக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து மிளகாத்தூள் போட்டுட்டு அதுவும் பச்சை வாசனை போயிடுச்சு. போயிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பச்சை வாசனை எல்லாம் வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து மீன் வந்து போட்டுக்கலாம் இதில். மீன் போட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போட்டு வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறோங்க. தண்ணி கட்டு. இப்போது புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணியெல்லாம் எடுத்து தொக்கெல்லாம் வடிகட்டிட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு வாட்டி கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. புளி தண்ணி ஊற்றிட்ட பிறகு ஒரு கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். மொட்டைக்காம்பு எண்ணெய் வந்து இப்போது பிரிஞ்சு வந்துடுச்சு. மீன் வந்து வெந்துட்டு இருக்கும். மீன் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அப்படி தூள் தூளாக போயிடும். இப்போ லாஸ்ட்டாக இறக்கும் போது வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கின்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு சுட சுட ரெடி ஆகிட்டு. சரியாக வச்சு பார்த்துருக்கேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூடாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். பாய்.